அல்லாஹ்வின் தூதர் அருமைநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை பாருங்கள். சஹாபாக்கள் அநியாயம் என்றால் எவ்வளவு பயந்தார்கள். எம்முடைய உம்மத்திலே அந்த பயம் எங்கு சென்று விட்டது சகோதரர்களே? ஒருவர் இன்னொருவருக்கு ஏசி விட்டாலே கெஞ்சி கதறி அவர்களை கட்டிப்பிடித்து மன்னிப்பு கேட்பார்கள் சஹாபாக்கள். அபூ தர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை பார்த்து சொன்னார்கள், நீ கருப்பியினுடைய மகன் என்பதாக சொன்னார்கள். மனம் உடைந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அருமைநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சென்று முறைப்பாடு செய்கிறார்கள். அபூ தர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னை கருப்பியுடைய மகன் என்று சொல்லிவிட்டாரே என்று மனம் உடைந்து முறைப்பாடு செய்தார்கள். அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூ தர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை அழைத்து சொன்னார்கள், அபூ தர்ரே, உங்களுடைய வாழ்க்கையில் ஜாகிலியத்துடைய பழக்கம் இன்னும் இருக்கிறதே என்று சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய உள்ளத்தை நீங்கள் நோவினை படுத்தி விட்டீர்களே என்றார்கள். எந்த மனிதனுடைய உள்ளத்தையும் நோவினை படுத்திய நிலையில் யாருக்குமே சுவர்க்கம் செல்ல முடியாது சகோதரர்களே. எந்த மனிதனுடைய உள்ளத்தையும் நோவினை படுத்திய நிலையில் யாருக்குமே சுவர்க்கம் செல்ல முடியாது. ஆக பெரிய அநியாயம் சகோதரர்களே, மற்றவனுடைய உள்ளத்தை நோக்கடிப்பது, மற்றவன் அழுவதற்கு நாங்கள் காரணமாக இருப்பது, மற்றவனுடைய சந்தோஷம் இல்லாமல் போவதற்கு நாம் காரணமாக இருப்பது ஆக பெரிய அநியாயம். சுவர்க்கம் செல்லவே முடியாது சகோதரர்களே. ஐந்து நேரம் பேணுதலாக தொழலாம், முன்பின் சுன்னத்துகளை தொழலாம், தஹஜ்ஜுடைய தொழுகைகளை தொழலாம், நெற்றி கருக்க சுஜூது செய்யலாம். அநியாயம் செய்யக்கூடியவனாக இருந்தால் சுவர்க்கம் செல்வது தடை சகோதரர்களே. சுவர்க்கத்தினுடைய வாடையை கூட அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு நுகரவே முடியாது சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அஸான் சொல்வதற்காக மஸ்ஜிதுக்கு வருவதை எதிர்பார்த்திருந்து அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். தலையை குனித்து சொன்னார்கள், பிலாலே, உங்களுடைய காலால் என்னுடைய உடம்பை மிதியுங்கள், என்னுடைய தலையை மிதியுங்கள் என்று சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை கட்டிப்பிடித்து அணைத்து மன்னிப்பு கொடுத்தார்கள் சகோதரி.